திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்தில் அதிகரித்து வருகிற வன்முறை சம்பவங்கள், அது நிமித்தமாக உண்டாகிற கலவரங்கள், உயிரிழப்புகள் என்று சொல்லி தொடர்ந்து ஆங்காங்கே நடைபெற்று வருகிறதை கேள்விப்பட்டு கொண்டு வருகிறோம். தற்போது லடாக்கில் மிகப்பெரிய வன்முறை வெடித்து அங்கே அந்த குறிப்பிட்ட லடாக் பகுதியிலே மாநில அந்தஸ்து கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் நடத்திய போராட்டத்தில், குறிப்பாக இளைஞர்கள் நடத்திய போராட்டத்தில் அது வன்முறையாக வெடித்து இதுவரை 4 பேர் அங்கே உயிரிழந்த சூழ்நிலையில் ஒரு பரபரப்பான சூழ்நிலையும் காணப்பட்டு மத்திய அரசு உடனடி நடவடிக்கைகளாக சில காரியங்களை எடுத்திருக்கிறது. இதை குறித்த செய்தி தொகுப்பை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். தொடர்ந்து லடாக் பகுதியிலே 3ஆம் நாளாக அங்கே ஊரடங்கு உத்தரவு அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்னமும் சூழ்நிலை மோசமாக மாறாதபடி ஒரு அமைதியான சூழ்நிலையை கர்த்தர் தர மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு முடிவை எடுத்து அந்த மாநிலத்திலே காணப்படுகிற அசாதாரண சூழ்நிலை மாற வன்முறை நீங்கி அமைதல் உண்டாக ஜெபிக்க போகிறோம். லடாக்கில் மாநில அந்தஸ்து கோரிக்கையை முன்வைத்து நடந்த போராட்டத்தில் மிகப்பெரிய வன்முறை வெடித்தது. இதனால் அங்கு முழுக்க பரபரப்பான ஒரு சூழல் உருவாகி உள்ளது. இந்த சூழலில் லடாக் சமூக ஆர்வலர் சோனம் வாங்சுக் தலைமையிலான தொண்டு நிறுவனத்தின் FCRA உரிமத்தை மத்திய அரசு அதிரடியாக ரத்து செய்துள்ளது. காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்ட போது அது இரு மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது. அதன்படி லடாக் சட்டசபை இல்லாத யூனியன் பிரதேசமாக செயல்படும் என அறிவிக்கப்பட்டது. இதற்கிடையே லடாக்கிற்கு தனியாக மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி அங்கு போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்தில் திடீரென வன்முறை வெடித்தது. இதில் 4 பேர் உயிரிழந்த சூழ்நிலையில் 80 பேர் காயமடைந்தனர். குறிப்பாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த 40 பேர் இதில் காயமடைந்தனர். இதற்கிடையே லடாக் சமூக ஆர்வலர் சோனம் வாங்குச் தலைமையிலான Students Educational and Cultural Movement of Ladakh என்ற தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் உரிமத்தை மத்திய அரசு ரத்து செய்துள்ளது. நமது நாட்டில் இருக்கும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் வெளிநாடுகளிலிருந்து நன்கொடை வாங்க இந்த FCRA உரிமம் கட்டாயமாகும். வெளிநாட்டு நிதி தொடர்பான சட்ட விதிகளை மீண்டும் மீண்டும் மீறியதாலே சோனம் வாங்குச் தொண்டு நிறுவனத்தின் உரிமத்தை ரத்து செய்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. லடாக்கிற்கு மாநில அந்தஸ்து கோரி நடந்த போராட்டங்களில் வன்முறை வெடித்த 24 மணி நேரத்தில் மத்திய அரசு இந்த நடவடிக்கை எடுத்துள்ளது. லடாக் மாநில அந்தஸ்து கோரி போராட்ட இயக்கத்தின் முக்கிய முகமாக சோனம் வாங்சுக் உருவெடுத்துள்ள நிலையில் இப்போது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. லடாக்கில் அமல்படுத்தப்பட்ட ஊரடங்கு இப்போது 3வது நாளாக நீடிக்கப்பட்டுள்ளது. போலீசாரும் பாதுகாப்பு படையினரும் ரோந்து பணிகளில் ஈடுபட்ட நிலையில் அங்கே அமைதி நிலவ வேண்டும். இப்பொழுது நாம் இதற்காக ஜெபிக்க போகிறோம். லடாக்கில் உள்ள அசாதாரணமான சூழ்நிலை மாற ஒரு அமைதியான சூழலை கர்த்தர் கொடுக்க, இளைஞர்கள் நிமித்தமாக உண்டாகிற வன்முறை நிமித்தமாக தொடர்ந்து உயிரிழப்புகளோ கலவரங்களோ நேரிடாதபடி கர்த்தர் கிருபை தர பாரத்தோடு இந்த காரியத்திற்காக ஜெபிக்க போகிறோம். ஏனென்றால் நேபாளத்தில் இதே போல வன்முறையிலே பலர் உயிரிழந்து போனார்கள். இந்த வன்முறை போராட்டம் இங்கு நீடிக்காதபடி கர்த்தர் அமைதலான சூழலை கட்டளையிட பாரத்தோடு ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். லடாக்கில் ஆண்டவர் ஏற்பட்டு இருக்கிற மிகப்பெரிய வன்முறை கலவரமானது தொடர்ந்து நீடிக்காதிருக்க எங்களுடைய மத்திய அரசு ஆண்டவரே அதிலே தலையிட்டு ஒரு சுமூகமான தீர்வை கண்டு கொண்டு ஆண்டவரே அந்த மாநிலத்திற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் எந்த ஒரு தவறான முடிவும் எடுத்து விடாதபடி, யார் மீதும் தவறான குற்றம் சாட்டப்படாதபடி ஆண்டவரை எந்த விதத்திலும் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை தொடர்ந்து பாதிக்கப்படாதிருக்க அங்கே ஒரு அமைதலான சூழ்நிலை உண்டாக இந்த வன்முறை கலவரங்கள் எல்லாம் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட்டு சமாதான சூழ்நிலை உண்டாக ஆண்டவரே நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே நீர் கொடுக்கிற சமாதானத்தை ஆண்டவரே ஒருவனாலும் எடுத்து போட முடியாது. வன்முறைகளை, கலவரங்களை, இரத்த சிந்துதலை உண்டு பண்ண போராடுகிற சத்துருவின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் நீக்கப்பட ஜெபிக்கிறோம். உங்க கரத்திலே அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.